ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள். தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு இன்று தொடங்கியது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆலங்குளம் சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, மாயமான்குறிச்சி இந்து மேல்நிலைப்பள்ளி, ஜீவா மாண்டிசோரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் நானூற்றி ஒரு பேர் தமிழ் தேர்வு எழுதினர். இருபது வகுப்பறையில் தேர்வு நடைபெற்றது. ஒரு வகுப்பறைக்கு இருபத்தி ஒரு மாணவர்கள் வீதம் தேர்வு அறை அமைக்கப்பட்டிருந்தது. தேர்வு தொடங்கும் முன்பு மாணவ மாணவிகளுக்கு தேர்வு விதிமுறை மற்றும் ஆலோசனை வழங்கப்பட்டது.